ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, நம்ம வீடுகளில் ஒரு கடிகாரம் மாட்டியிருக்கோம், ரொம்ப நாளாக ஓடாமல் இருக்குது. அதை ட்ரை பண்ணி பார்க்குறோம், ஓட வைக்க முடியல. என்ன செய்வாங்க, தூக்கி எரிஞ்சிருவோம். அதே மாதிரி தான் நம்ம லைஃபும். ஓடாத கடிகாரம் வீட்டுக்கு எதுக்குங்கிற மாதிரி இவங்க என்னால் என்ன புண்ணியம் நமக்குன்னு சொல்லி நம்மளை தூக்கி எரிஞ்சிருவாங்க. அதனால் கடைசி வரைக்கும் உழைத்து கொண்டே இருக்கணும். நம்ம உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் உழைத்து கொண்டே இருந்தால் தான் மதிப்பு வாழ்க்கையில். நம்ம குடும்பத்துலேயும் மதிப்பாங்க. நம்ம ரெஸ்ட் எடுக்க போயிடுவோம்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துட்டோன்னு ஆரம்பிச்சிட்டோம், கடைசி வரைக்கும் நம்ம மதிக்கப்பட மாட்டோம். நம்மளை தூக்கி அங்கே ஓரம் கட்டிடுவாங்க. அதனால் நம்ம உடம்புல உயிர் இருக்க வரைக்கும், உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் விடாது உழைத்து கொண்டே இருப்போம். அப்போ தான் சமுதாயத்தில் மதிக்கப்படுவோம். இன்னொன்று என்னென்னா, நம்ம அயராது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு எந்த வியாதியும் வராது. ஏன்னா வேலையிலே கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும் நமக்கு. அதனால் மற்றதை சிந்தனை பண்ண மாட்டோம். யங்காகவும் இருப்போம், பிரிஸ்காகவும் இருப்போம், உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால் எப்போதும் உழைத்து கொண்டே இருப்போம். Thank you viewers.